ராமேஸ்வரத்தில் +2 மாணவி கொலை செய்யப்பட்டதற்கு பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டால் அப்பாவி மாணவி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என அன்புமணி தெரிவித்திருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்தே பெண்கள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திமுக ஆட்சியில் குற்றங்களை செய்தால் தப்பிவிடலாம் என்ற துணிச்சல்தான் கொலைகளுக்கு காரணம் எனவும் அவர் கூறியிருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். ஸ்ரீ சந்தோஷ், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த மாணவி கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக முனிராஜ், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த 12ஆம் வகுப்பு மாணவி ஷாலினி அதே பகுதியைச் சேர்ந்த முனிராஜ் என்ற மனித மிருகத்தால் கொடூரமான முறையில் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மாணவி ஷாலினியை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பதிவிட்டிருக்கிறார். ராமேஸ்வரத்தை அடுத்த அந்த சேராங்கோட்டையைச் சேர்ந்த மாணவி ஷாலினியை அதே பகுதியைச் சேர்ந்த முனிராஜ் என்பவர் தன்னை காதலிக்கப்படி தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார். ஆனால் அவரை காதலிக்க ஷாலினி மறுத்துவிட்டதால் ஆத்திரமடைந்த முனிராஜ் இன்று காலை மாணவி ஷாலினி பள்ளிக்கு செல்லக்கூடிய வழியில் மறித்து கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவிகளும் அலுவலகம் செல்லும் இளம் பெண்களும் தொடர்ந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளாவதாலும் காதல் தொல்லைகளுக்கு உட்படுத்துவதாலும் பள்ளி மற்றும் அலுவலக நேரங்களில் பேருந்து நிறுத்தங்களிலும் அதே போல பள்ளிகள் மற்றும் அலுவலகங்கள் அமைந்துள்ள பகுதிகளிலும் காவல்துறை பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக பதிவினை செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதனை செவிமடுக்க திமுக அரசு தவறியதன் விளைவாகத்தான் ஒரு அப்பாவி மாணவி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்றும் இதற்கு திமுக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்தே குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட எவருக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலை நிலவி வருவதாகவும் ஆளுங்கட்சியினருக்கு துணை போகும் சமூக விரோதிகள் மட்டும்தான் இந்த ஆட்சியில் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்றும் கடும் பயங்கரமாக குற்றச்சாட்டினையும் பதிவித்திருக்கிறார். குறிப்பாக திமுக ஆட்சியில் எத்தகைய கொடூர குற்றங்களை செய்தாலும் தப்பிவிடலாம் என்ற துணிச்சல் தான் இத்தகைய கொலைகளுக்கு காரணமாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போல திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் 2021 மற்றும் 22, 23 ஆகிய 3 ஆண்டுகளில் மட்டும் மொத்தம் 217 குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர்களில் 7 குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். திமுக ஆட்சியில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் 60.66 விழுக்காடும், போக்சோ வழக்குகளின் எண்ணிக்கை 52.30 விழுக்காடும் அதிகரித்துள்ளதாகவும் இதுதான் திமுக ஆட்சியின் சாதனையாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். ராமேஸ்வரத்தில் மாணவி ஷாலினியை கொடூரமாக படுகொலை செய்த முனிராஜை சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும், மாணவி ஷாலினியின் குடும்பத்திற்கு 25 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், திமுக ஆட்சியின் எஞ்சியுள்ள சில வாரங்களிலாவது பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பாக நடமாடும் சூழலை உருவாக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் தற்போது தன்னுடைய பதிவினை பதிவிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.